ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and புர்கா, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நம்ம ரெகுலராக நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுற மாதிரி தான் முன்னாடியே நீங்கள் எப்படி கோயம்புத்தூர் வந்து எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாம் அப்படிங்கிற அட்ரஸ் வீடியோ அதில் போட்டிருப்பேன். டவுன் ஹால்லேருந்து எப்படி நீங்கள் வரலான்னு போட்டிருப்பேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு தீபாவளி ஆஃபரில் ஒரு அருமையான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரைடலில் லினனில் உங்களுக்கு வந்து பியூர் லினன்லேயே காதி பிரைடல் சில்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். செம்ம கிளாஸான ஐட்டம். 1650 ரூபா உள்ள சாரீ இப்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 பொறுத்தவரை ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வேணும். ஏன்னா நான் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபரில் போயிட்டு இருக்கும். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. ஜஸ்ட் 595 தான் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு ஷிப்பிங் வந்து கண்டிப்பாக 50 ரூபா வேணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் ப்ளவுஸ் தான் இருக்கும், ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பாக வேணுமே டக்குன்னு சீக்கிரமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. ஏன்னா பீஸ் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்டேஜாக தான் இருக்குது. அதனால தான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு சாரீ பாருங்கம்மா, நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த லினன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் லினனில் காதி சில்க். இது செம சூப்பரான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பியூர் லினனில் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாமே ஜக்கார்டு டிசைனில் கொடுத்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜக்கார்டு பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இருக்கு பாருங்க, காமிச்சிடம் பாருங்க, அதான் இங்கே இருக்கு பாருங்க, ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் 595 வருது. இது பீஸ் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்காங்க. இதோட வெயிட் நான் சொல்லிடுறேன். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 1/4 கிலோ, அதாவது 250 கிராம்ஸ் தான் மொத்தமாக வெயிட் இருக்கும். யாருக்கு வெயிட்லெஸ்ஸாக வேர் பண்ணணும், ஆனால் இதே மாதிரி ஃபங்க்ஷனில் வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக இதை புக் பண்ணிக்கோங்க. இது திருப்பி வருமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான், கண்டிப்பாக வராது. இப்போ அடுத்த கலர் அதுலேயே காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து 595 ஒரு சூப்பரான கலர். அடுத்தது கலர் பாருங்க, ஒரு ஆஷ் கலரு, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க கலரு. 1650 ரூபாய் நானே வித்தது கையில். இங்கே பாருங்க, இப்போ தான் வந்து ஆஃபரில் வந்திருக்கு. ஜஸ்ட் 595க்கு சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு. கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க, சோல்ட் அவுட் ஆயிரும் டக்குன்னு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இது ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு கோல்டன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம கிளாஸான ஒரு கலரு. ஒரு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு பிங்க் ஜரியில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம லைட் வெயிட்டில் ஒரு சூப்பரான ஒரு சில்க் சாரின்னே சொல்லலாம். அடுத்த கலர் பாருங்க, ஒரு பர்பிள் கலரு. பாருங்க, எல்லா கலருமே உங்களுக்கு ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ கஸ்டமருக்குன்னா என்னால் ஃப்ரீயாக இது பண்ண முடியல. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. எல்லாமே வித்தியாசமான கலர்ஸ் இருக்கும் மேக்ஸிமம். இதில் ரெகுலர் கலர் இதில் எதுவுமே வராது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. டிசைனே உங்களுக்கு சேஞ்ச் ஆகும் அடுத்ததில். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே செக்குடு டைப்பில் சூப்பராக இருக்கும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அருமையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே செக்குடில் ஒரு பிரைடல் சில்க் சாரி. கண்டிப்பாக வெறும் 595 ரூபாய். இன்னைக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் தான் இன்னைக்கு வந்து 350 ரூபா 400 ரூபாய் ஸ்டிச் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைடலில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் இருக்கு பாருங்க, எப்படி கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பிரைடல் தான். பல்லு எப்படி இருக்கோ அதே மாதிரியே ப்ளவுஸ் வந்துடும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது இதே டிசைன்ல வேற வேற கலர் இருக்கு, அதையும் காமிக்கிறேன். அடுத்து ஜிக்ஜாக்ல வந்திருக்கு, அதையும் உங்களுக்கு இப்போ நான் பார்த்துறேன். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு, பியூர் ஜிக்ஜாக்ல டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸான குவாலிட்டி. இன்னொன்று சொல்லிடுறேன் மெயினாக, இது நல்ல வாஷபிள் குவாலிட்டி. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றுக்கு மட்டும் தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இது ஃபுல்லாமே ஜக்காடு தான் இருக்கு பாருங்க. பியூர் ஜக்காடு தான் ப்ளவுஸ் வரும். அதனால ஒன்று காமிச்சா போதும் உங்களுக்கு, எல்லாமே ஜக்காடு ப்ளவுஸ் தான் வரும். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, கிரீன் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சவுண்டு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்காமா. இந்தா, இது ஒரு கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலருக்கு பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு, இது டிஃப்ரெண்டாக இருக்கும் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஆஷ் கலர் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு பிரைடல் சில்கில் பாருங்க. அடுத்த கலர் பாருங்க, செம்ம அழகான கலர் பாருங்க, ஆஷ் கலரு. ஆஷ் கலருக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த கோல்டு கலரு. தீக்கவாமா ரோஸு நீ மதம் தம்பி அங்கே. சரி சரி. இந்தா, இது ஒரு கலர் பாருங்க, இது ரொம்ப சூப்பரான கலரு. டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரில் ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான பிங்க் ஜரி கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, பிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர்லையும் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாரீ. ஜஸ்ட் 595 வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு பிரைடல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் இது செக்குடில். நாங்கள் இது ஒன்று வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வரும் ஜஸ்ட் 595 தான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, pure golden colour. Nita Ambani silk சாரின்னு சொல்லுவாங்க இது பேர். அவங்க வேர் பண்ண சாரீ தான் இது. இங்கே பாருங்க, பியூர் கோல்டு.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1750 ரூபா உள்ள சாரி. தனியாக செப்பரேட் டிசைன் இது. ஆனால் நம்ம சாரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பியூர் கோல்டில் இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது கோல்டு சாரியில். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூர் ஜிஞ்சர் கோல்டுலேயே கொடுத்துருக்கோம் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. பிரைடலில் எல்லாமே ஜஸ்ட் 595க்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன் மாதிரி. கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு பியூர் சில்வரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்படி சில்வரில் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கோம் பாருங்க. ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து லினன்லேயே காதி லினன் மாதிரி இது நல்லா சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் வேர் பண்ணுறதுக்கு. அதுதான் நான் திருப்பி சொல்கிறேன், யாருக்கு வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அது பெரியவங்க சின்னவங்க அந்த மாதிரி கணக்கே கிடையாது, எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பாருங்க அதில் பாருங்க 3 கலர் இருக்குது. இங்கே பாருங்க சில்வரில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சில்வர் சாமான் செட்டு தான் வந்துருக்க. சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது ஒரு நீட்டான ஒரு டிசைனு, சின்ன பார்டர் போட்டு ஒரு க்யூட்டாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான டிசைன்ஸ் பாருங்க. அப்படி ஃபேன்சி கலர் ஃபேன்சி டிசைனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 தான் போட்டிருக்கேன். வேணுங்கிற டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபைனல் கலரு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஆஷ் கலரு இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சிட்டேன். இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ போடலான்னு போட்டேன். ஏன்னா தீபாவளி நெருங்கிட்டே இருக்கு, அதனால வீடியோ போடுறதுக்கு டைம் கிடைக்கல. இருந்தாலும் ஆஃபரில் எது வருதோ கண்டிப்பாக உங்களுக்காக போட்டிருக்கேன். வெறும் 595 ரூபாய்க்கு நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வாங்கிட்டு வந்தாலும் நான் ஃப்ரீ பண்ணியே கொடுக்குறேன் உங்களுக்கு. அவ்வளோ தூரம் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நான் சவால் விடுறேன். கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. ஷிப்பிங் வெறும் 50 ரூபா மட்டும் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக யார் கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்களுக்கு.